இப்போ நம்ம பார்க்க போகிறது பானிபூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பானிபூரிக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது வந்து வெள்ளை ரவை, மைதா மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு ப்ளஸ் பேக்கிங் சோடா. நம்ம ஃபஸ்ட்டு பயன்படுத்தும்போது ஒரு கப், அதாவது ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நம்ம கரெக்டாக ரவை வந்து ஒரு அரை டம்ளர் ரவை போடலாம். அரை டம்ளர் ரவை போட்டிருக்கிறோம். அரை டம்ளர் ரவையில் வந்து அடுத்து வந்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா வந்து ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். ஒரு பிஞ்சுங்கிறது எவ்வளோ தான். எடுத்ததுக்கப்புறம் இது வந்து ரைஸ் ஃப்ளோர், அரிசி மாவு. அதே அளவு அரிசி மாவு நம்ம அரை கப்பு அரிசி மாவு போட்டுக்கிறோம். அரிசி மாவு நம்ம போட்டுக்கிறோம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தோசை மாவு பதத்தில் நம்ம கரைச்சி வச்சுக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி கரைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை மாவு மாதிரி இருக்கும். ரவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு காமிக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோன்னா மைதா மாவு. இது வந்து மைதா மாவுங்க. மைதா மாவு வந்து கரெக்டாக வந்து அதே அரை கப் மைதா, அரை கப் மைதா நம்ம போட்டுக்கிறோம். அது கூடயே வந்து அரை கப் கோதுமை மாவு. இந்த அரை கப் கோதுமை மாவை நம்ம போட்டு பிசைகிறோம்.
இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா கையில் மாவு ஒட்டக்கூடாது. பார்த்திங்கன்னா கையில் மாவு ஒட்டக்கூடாது. லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும்போது இது வந்து அரிசி மாவு வந்து லைட்டாக மேலே போட்டுக்கிறோம். இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி தட்டி வச்சு இந்த மாதிரி நல்லா பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா பண்ணிட்டா நல்லா உங்களுக்கு பார்க்குறக்கே மாவு நல்லா ஊறின மாதிரி இருக்கும். இதை நம்ம ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே கட் பண்ணி சின்ன சின்னதாக பவுல் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்தீங்கன்னா பூரி ஆகிடும். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இதை வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா உருட்டி வச்சுக்கிறோம். பாருங்கள், உருட்டியாச்சு. இந்த சைஸில் உருட்டி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரே ஷேஃபில் இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஒரே ஷேஃபில் கரெக்டாக இருக்குது. ஒரே ஷேஃபில் உருட்டி வச்சுருக்கோம். உருட்டி வச்சதை நீங்கள் தனித்தனியாக ஒரு சின்ன சைஸில் ஒரு சேஃபாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு ஒரே ஷேஃபில் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி நம்மளுக்கு தனித்தனியாக இருக்கிற மாதிரி வந்துடும். இதை நம்ம இந்த மாதிரி சைஸாக உருட்டிக்கலாம். நீங்கள் மிஷினில் அடிக்கும்போது உருட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது அழகாக ஒரே ஷேஃபாக தான் இருக்கும். இப்போ அதை ஃபுல்லாக போட்டுக்கோங்க. போட்டு இப்போ இந்த மாதிரி பவுலில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டமாக போட்டுட்டு பீஸாக கட் பண்ணி போட்டு ஆயில் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு அதை நல்லா பெரட்டி வச்சுக்கோங்க. இது ஊறணும் அவசியம் இல்லை, நம்ம ஆயில் போடுறதுனால ஊற வேண்டிய அவசியம் கிடையாது. இது நம்ம அப்படியே சாதாரண ஒரு சப்பாத்தி அடிக்கிற மிஷினில் வந்து ஒரு 4 பூரியை வச்சு அடித்து நம்ம உள்ளே போட்டுடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த பூரியை வந்து நம்ம எப்படி பொரிச்செடுக்க போகிறோன்னா நம்ம பார்க்கலாம். பூரி எடுத்துட்டோம். இப்போது சப்பாத்தி அடிக்கிற மிஷினு நம்ம இந்த மிஷின்லேயே வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை பூரி தைக்கிற கட்டையில் வேணாலும் பண்ணிக்கலாம். நாங்கள் இதில் பண்ணுறது போது கொஞ்சம் குயிக்காக ஒரு 4 பூரி 5 பூரின்னு பண்ணலாம். நம்ம அதில் பண்ணும்போது முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால நம்ம கட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நம்மளுக்கு ஒரே சேஃபில் நம்மளுக்கு பூரி இருக்கும். பூரி ஒரே சேஃபில் இருக்கும். நம்ம வேணால் கட்டையில் தேய்க்கிறனாலும் கூட தேய்ச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சாலும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் குயிக்காக வேலை முடியணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி அடித்து பார்த்திங்கன்னா ஒரே சேஃபாக பூரி இருக்குது. பூரி காயவும் இல்லை, எதுவும் இல்லை, நீட்டாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து எண்ணெயில் எப்படி பொரிச்செடுக்க போகிறோம், எந்த அளவுக்கு நம்மளுக்கு உப்பி இருக்கணும்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
இப்போ வந்து இந்த பூரி நம்ம போடுறோம்.
இப்போ பாருங்கள், நல்லா அழகாக போகுதுன்னு. ஓகே வியூஸ், நம்ம PANIPURI எப்படி பண்ணதுன்னு பார்த்தோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. அடுத்து நம்ம பண்ண போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, PANIPURIக்கு தேவையான மசால் ப்ளஸ் வந்து பானி ஆலு மசாலா எப்படி செய்யறதுங்கிறது அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். சரியா? உங்களுக்கு இந்த ஸ்டைல் பிடிச்சதுன்னீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.